வணக்கம். நாம எல்லோருமே இராவணனை ராமாயணத்தோட வில்லனா தான் பாக்குறோம் இல்லையா?
ஆமா, அதுதான் பொதுவான பார்வை.
ஆனா அவன் ஒரு மிகப்பெரிய அறிவாளி, மாபெரும் வீரன், சிறந்த ஆட்சியாளர்னு கூட சொல்லுவாங்க.
நிச்சயமா.
அப்படிப்பட்ட ஒருத்தன் எப்படி தன் அழிவை தானே தேடிக்கிட்டான்? இந்த கேள்விக்குள்ளதான் ஒரு பெரிய தத்துவமே அடங்கியிருக்கு. இன்னைக்கு நாம பார்க்க போற மூலம் 1951ல சுவாமி சித் பவானந்தர் எழுதின இராவண தத்துவம்ங்கிற ஒரு சின்ன புத்தகம். இது வெறும் கதைய திருப்பி சொல்லல, ஒரு வீழ்ச்சியோட உளவியல அக்குவேற ஆணிவேரா பிரிச்சு பாக்குது.
ஆமா, நம்ம எல்லாருக்குள்ளும் இருக்கக்கூடிய அகங்காரம், ஆசைங்கிற குணங்கள் எப்படி ஒரு மேதையை கூட வீழ்த்திடுங்கிறத பத்தி ஆழமா அலசுது.
சரி, உள்ள போலாமா?
நிச்சயமா. இந்த நூல் இராவணத்தை ஒரு தத்துவ கண்ணோட்டத்துல பாக்குது.
தத்துவ கண்ணோட்டத்துல?
ஆமா. இராமாயணங்கிறது வெறும் கதை இல்ல, அது ஒரு வாழ்க்கை பாடம். இதுல ராமர் காட்டுற பாதை நாம என்னவெல்லாம் செய்யணுங்கிறதுக்கான வழிகாட்டி, அதாவது டூஸ்.
ஓகே.
ஆனா இராவணன் காட்டுற பாதை அது நாம என்னவெல்லாம் செய்யவே கூடாதுங்கிறதுக்கான ஒரு எச்சரிக்கை பலகை, அதாவது டோன்ட்ஸ்.
அப்போ ஒரு முழுமையான புரிதலுக்கு ரெண்டு பக்கத்தையும் பார்க்கணும்னு சொல்றீங்க.
கரெக்ட். இராவணனோட தவறுகள்ல இருந்து கத்துக்கிற பாடம் இராமரோட நற்குணங்கள்ல இருந்து கத்துக்கிற பாடத்துக்கு சமமானதுன்னு இந்த நூல் சொல்லுது.
ரொம்ப சுவாரஸ்யமான தொடக்கம். சரி, முதல்ல இராவணனோட பின்புலத்திலிருந்து ஆரம்பிக்கலாம். நாம நினைக்கிற மாதிரி அவன் வெறும் அசுரன் இல்லையே. இந்த புத்தகம் அவனோட பிறப்ப பத்தி என்ன சொல்லுது?
கரெக்ட். இங்கதான் மொத ஆச்சரியமே இருக்கு. இராவணன் பிறப்பால ஒரு பிராமணன்.
ஓ, பிராமணனா?
ஆமா, மகாமுனிவரான புலஸ்தியரோட பேரன், விஸ்ரவசு முனிவரோட மகன்.
அப்போ அவனோட ரத்தத்திலேயே ஞானமும் தவமும் ஊறி இருக்கு.
சரியா சொன்னீங்க. 4 வேதங்களையும் கரைச்சு குடிச்சவன். சாஸ்திரங்கள்ல அவனுக்கு தெரியாத விஷயமே இல்ல.
சொல்லப்போனா சகல கலைகளிலும் வல்லவன்.
ஆமா, சங்கீதத்திலிருந்து வானியல் வரைக்கும் எல்லாத்தையும் கத்து தேர்ந்தவன். வீணை வாசிப்பதுல அவனுக்கு நிகர் யாரும் இல்லைன்னு சொல்லுவாங்க.
அப்போ இங்க ஒரு பெரிய முரண்பாடு வருதே. இவ்வளவு தெய்வீகமான பின்னணி, இவ்வளவு ஆழமான அறிவு, ஆனா அவனோட செயல்பாடு முழுக்க முழுக்க அசுரத்தனமா இருந்திருக்கு. இந்த அறிவாளி எப்படி அரக்கனா மாறினா?
அதுதான் இந்த புத்தகம் எழுப்புற மைய கேள்வி. அறிவு மட்டும் ஒருத்தனை காப்பாத்திடாது. அந்த அறிவை கட்டுப்படுத்தக்கூடிய சுய ஒழுக்கம் இல்லனா அந்த அறிவே அவனுக்கு எதிரியா மாறிடும்.
ராவணனோட கதை இதுக்கு ஒரு சிறந்த உதாரணம்.
ஆமா, அவன்கிட்ட இருந்த எல்லாமே உன்னதமானதுதான். ஆனா அது அவன் பயன்படுத்தின விதம், அதுதான் அவனை அழிவு பாதைக்கிட்டுட்டு போயிடுச்சு.
சரி, அவனோட அறிவாளிங்கிற பிம்பத்துக்கும் நாம பொதுவா பாக்குற 10 தலையோட பயங்கரமான உருவத்துக்கும் சம்பந்தமே இல்லையே. இந்த ரெண்டு விஷயமும் ஒண்ணுக்கொண்ணு முரணா இருக்கு.
ஆமா.
இந்த 10 தலைகளுங்கிற விஷயத்த இந்த புத்தகம் எப்படி விளக்குது? நிஜமாவே அவனுக்கு 10 தலைகள் இருந்துச்சா?
அருமையான கேள்வி. இந்த புத்தகம் அதுக்கு ஒரு அற்புதமான தத்துவார்த்த விளக்கத்தை கொடுக்குது.
அப்படியா?
அந்த 10 தலைகளுங்கிறது உடல் அளவுல இருந்த தலைகள் இல்ல, அது ஒரு குறியீடு.
குறியீடா?
ஆமா, அந்த 10 தலைகளும் நம்ம கிட்ட இருக்கிற 10 இந்திரியங்களை குறிக்குது.
10 இந்திரியங்களா?
ஆமா.
அது கொஞ்சம் விளக்க முடியுமா?
அதாவது 5 ஞானேந்திரியங்கள், 5 கர்மேந்திரியங்கள்.
ஞானேந்திரியங்கள்னா?
நம்ம சென்சஸ், கண், காது, மூக்கு மாதிரி.
கரெக்ட்.
மெய், அதாவது தொடு உணர்வு, வாய், கண், மூக்கு, செவி. இதெல்லாம் தகவல்களை உள்ளே வாங்குறதுக்கு.
ஓ, இத ஒரு கம்ப்யூட்டர் மாதிரி பார்த்தா ஞானேந்திரியங்கள்ங்கிறது கீபோர்டு, கேமரா, மைக்ரோஃபோன் மாதிரி இன்புட் டிவைசஸ். உலகத்திலிருந்து டேட்டாவை உள்ளே கொண்டு வருது.
மிகச் சரியான உவமை.
அப்போ கர்மேந்திரியங்கள்னா என்ன?
கர்மேந்திரியங்கள்ங்கிறது அவுட்புட் டிவைசஸ். அதாவது நாம செயல்பட உதவுற கருவிகள். வாய், அதாவது பேச்சு, கை, கால், எருவாய், கருவாய்.
ஓ,
இந்த 5 கருவிகளும் நாம உலகத்துல நம்ம கட்டளைகளை நிறைவேற்ற உதவுது. ஆக இந்த 5 இன்புட், 5 அவுட்புட் கருவிகள் தான் நம்மளோட 10 இந்திரியங்கள்.
வாவ்! அப்போ இந்த 10 இந்திரியங்களுக்கும் 10 தலைகளுக்கும் என்ன தொடர்பு? இராவணன் யாரு?
இங்கதான் விஷயத்தோட மையமே இருக்கு. இந்த 10 இந்திரியங்களையும், அதாவது இந்த 10 தலைகளையும் ஆட்டி படைக்கிற எஜமானன் தான் மனம்.
மனமா?
ஆமா, அந்த மனம்தான் இராவணன். இந்த புத்தகம் ரொம்ப அழகா சொல்லுது, 10 இந்திரியங்களோடு கூடிய மனதின் அவதார புருஷனே இராவணன்.
ஓஹோ,
நம்ம மனசு இந்த 10 கருவிகள் வழியா உலகத்தை அனுபவிக்கும் போது அதுக்கு ஒரு கட்டுப்பாடு இல்லைன்னா அந்த மனசே ஒரு அரக்கனா மாறிடும். அந்த கட்டுப்பாடற்ற பராக்கிரமம் வாய்ந்த மனதன் உருவகம்தான் 10 தலை கொண்ட இராவணன்.
இது ரொம்ப ஆழமான கருத்து. அப்போ இராவணனுங்கிறது வெளியில இருக்கிற ஒரு கதாபாத்திரம் மட்டும் இல்ல, நமக்குள்ளேயே இருக்கிற ஒரு சாத்தியம்னு சொல்றீங்க.
இல்ல, நிச்சயமா.
இப்போ எனக்கு ஒரு விஷயம் தோணுது. நான் ஒரு முக்கியமான வேலையை செஞ்சுட்டு இருக்கும்போது அதை விட்டுட்டு போன் எடுத்து தேவையில்லாம ஸ்க்ரால் பண்றேன்னு வச்சுப்போம். அப்போ என்னோட கண், கைங்கிற இந்திரியங்களை என்னோட மனசு தப்பான வழியில இயக்குது. இது கூட ஒரு சின்ன அளவுல என்னோட உள் இராவணன் ஜெயிக்கிற மாதிரி தானே?
மிக சரியா பிடிச்சிங்க. அதுதான் விஷயம். ஒவ்வொரு முறையும் நம்ம மனசு நல்லது கெட்டதை யோசிக்காம வெறும் ஆசைக்காக இந்திரியங்களை ஒரு செயலை நோக்கி தள்ளுதோ, அப்போ அந்த மனசு இராவணனோட குணத்தை காட்டுது.
சீதைய பார்த்த கண்கள், அவளை அடைய நினைத்த மனம்.
ஆமா, அவளை தூக்கிச் சென்ற கைகளும் கால்களும், இது எல்லாமே இந்த தத்துவத்தோட நேரடியான உதாரணம்.
சரி, இவ்வளவு சக்தி வாய்ந்த மனச கொண்ட ராவணன் அவனோட அளவற்ற சக்தியை எப்படி பெற்றான்? அவனோட தவம் பத்தி இந்த புத்தகம் விவரிக்குதே.
ஆமா, அவனுடைய தவம் அசாதாரணமானது. வெறும் சக்திக்காக மட்டுமில்ல, சாகா வரத்துக்காக பல்லாயிரம் வருஷங்கள் பிரம்மனை நோக்கி கடுந்தவம் இருந்தான்.
பல்லாயிரம் வருஷங்களா?
ஆமா, அந்த தவத்தோட தீவிரம் எப்படி இருந்துச்சுன்னா, ஒவ்வொரு 1000 வருஷம் முடியும் போதும் தன்னோட 10 தலைகள்ல ஒன்னை அறுத்து வேள்வித்தீயில ஆகுதியா போட்டான்.
கேட்கவே மலைப்பா இருக்கு. தன்னோட தலைகளையே வெட்டி போட்டானா?
அதுவும் அவனோட உறுதியையும் வைராக்கியத்தையும் காட்டுற ஒரு குறியீடுதான்.
9 தலைகளை இழந்த பிறகும் அவன் தளரல.
அப்ப 10வது தலைய?
10வது தலைய வெட்டப் போகும்போது அவனோட பக்தியையும் உறுதியையும் பார்த்து பிரம்மாவே அவன் முன்னாடி தோன்றி என்ன வரம் வேணும்னு கேட்டார்.
அந்த வரங்கள்ல தான் அவனோட வீழ்ச்சிக்கான விதையும் இருந்துச்சுன்னு நினைக்கிறேன், இல்லையா?
100க்கு 100 உண்மை. அவன் என்ன கேட்டான்னு பாருங்க. தேவர்கள், அசுரர்கள், யட்சர்கள், நாகர்கள்னு வானத்திலையும் பாதாளத்திலையும் இருக்கிற யாராலையும் தனக்கு மரணம் வரக்கூடாதுன்னு வரம் கேட்டான். ஆனா மனுஷங்களையும் விலங்குகளையும் விட்டுட்டான்.
ஒரு நிமிஷம், அவ்வளவு அறிவாளியான ஒருத்தன் இப்படி ஒரு முட்டாள்தனமான ஓட்டை எப்படி விட்டான்?
அகங்காரம்.
அகங்காரம் ஒருத்தனோட அறிவை கூட மழுங்கடிச்சிடுமா?
அதுதான் இந்த புத்தகம் சொல்ல வர முக்கியமான பாடம். அகங்காரம் அறிவை குருடாக்கிவிடும். இந்த புழு மாதிரி இருக்கிற மனுஷனால எனக்கு ஆபத்து வரப்போகுதுங்கிற அந்த சின்ன அலட்சியம்தான்
அவனோட அழிவுக்கு பெரிய வாசலை திறந்து வச்சது.
ஆமா. அது மட்டும் இல்ல, இன்னும் சில வரங்களையும் வாங்கினான்.
அது என்ன?
தன்னோட கருவூலத்துல இருக்கிற தங்கம், தானியங்கள், ஏன் பெண்கள் கூட குறையவே கூடாதுன்னு வரம் வாங்கினான்.
ஓ.
இது உலகப் பொருட்கள் மேலேயும் சிற்றின்பங்கள் மேலேயும் அவனுக்கு இருந்த தீராத பற்ற காட்டுது. சக்தி ஒருத்தன் கைக்கு வந்ததும் அதை தக்க வச்சுக்க அவன் கேட்கிற வரங்கள் அவனோட குணத்தை அப்படியே படம் பிடிச்சு காட்டுது.
இந்த ஆசைகளும் இந்த அகங்காரமும் தான் அவன் பெற்ற தவத்தின் பலனையே அவனுக்கு எதிரா திருப்பிச்சு.
மிகச்சரியா சொன்னீங்க.
சக்தி கிடைச்சிருச்சு, வரங்களும் வாங்கியாச்சு. ஒரு மன்னனா, ஒரு நிர்வாகியா இராவணன் எப்படி இருந்தான்? அவனோட ஆட்சிய பத்தி இந்த புத்தகம் என்ன சொல்லுது?
இங்கதான் ராவணோட இன்னொரு பரிமாணத்தை நம்ம பார்க்கணும். அவன் ஒரு மிகச்சிறந்த நிர்வாகி.
அப்படியா?
ஆமா, அவனோட தலைநகரமான இலங்கை ஒரு கனவு நகரம் மாதிரி இருந்ததா இந்த புத்தகம் வர்ணிக்குது. தேவலோகத்தோட தலைநகரமான அமராவதிக்கே சவால் விடுற அளவுக்கு செல்வச் செழிப்போடும் நேர்த்தியான கட்டடக்கலையோடு இருந்துச்சு.
வாவ்!
குபேரனை ஜெயிச்சு அவரோட புஷ்பக விமானத்தையே தனதாக்கிக்கிட்டான். அவனோட பராக்கிரமம் இந்திரனையே நடுங்க வச்சது.
அப்போ ஆட்சியில மக்களுக்கு எந்த குறையும் இல்லையா?
எந்த குறையும் இல்ல. கலை, இலக்கியம், இசை எல்லாமே அவனோட ஆட்சியில உச்சத்துல இருந்துச்சு.
அப்போ அவன் ஒரு கொடுங்கோல் அரக்கன் மட்டும் இல்ல, அவன் ஒரு நாகரிகத்தோட உச்சத்தையே கட்டி எழுப்பின ஒரு மேதை.
ஆமா.
இத நாம புரிஞ்சுக்கணும். ஏன்னா அப்பதான் அவனோட வீழ்ச்சி எவ்வளவு பெரிய சோகம்னு நமக்கு விளங்கும்.
கரெக்ட். அவன் வெறும் காட்டுமிராண்டி இல்ல, அவன் ஒரு சாம்ராஜ்யத்தை கட்டி ஆண்டவன்.
அவன் இழந்தது ஒரு உயிரை மட்டும் இல்ல,
அவன் உழைச்சு உருவாக்குன ஒரு பொற்காலத்தையே அவன் அழிச்சான். இதனாலதான் அவனோட வீழ்ச்சி ஒரு தனிப்பட்ட தோல்வி இல்ல, ஒரு நாகரிகத்தோட வீழ்ச்சியா பார்க்கப்படுது.
அப்படி எல்லாமுமா இருந்த ஒருத்தனோட வீழ்ச்சிக்கு இந்த புத்தகம் குறிப்பிடுற அடிப்படை காரணங்கள் என்ன?
ரெண்டே ரெண்டு விஷயம்தான். காமம், அதாவது லஸ்ட், மற்றும் அகங்காரம், அதாவது ஈகோ.
ஓ.
இந்த ரெண்டும் சேர்ந்து அவன்கிட்ட இருந்த மத்த எல்லா நல்ல குணங்களையும் அறிவையும் திறமையையும் செல்லரிக்க வச்சிடுச்சு.
பிறன் மனைவியான சீதையை அடையணுங்கிற அந்த ஒரு கட்டுப்படுத்த முடியாத ஆசை.
ஆமா, அந்த ஆசை அவனோட அறிவுக்கண்ணை முழுசா முறைச்சிடுச்சு. அந்த ஆசையை நியாயப்படுத்த அவனோட அகங்காரம் துணை போச்சு.
ஆனா அவனை சுத்தி இருந்தவங்க கூட இத தட்டி கேட்கலையா? அவனோட சகோதரர்கள், மந்திரிங்கள்லாம் என்ன செஞ்சாங்க?
கேட்டாங்க.
அவனோட தம்பி விபீஷணன் தர்மத்தை எடுத்து சொல்லி பார்த்தான். அண்ணா, நீங்க செய்யறது மகா பாவம், இது நம்ம குலத்துக்கே அழிவு கொண்டு வரும்னு கெஞ்சினான். கும்பகர்ணன் கூட போருக்கு முன்னாடி அவனுக்கு புத்திமதி சொன்னான். மனைவி மண்டோதரை அழுதா.
ஆனா அவன் கேக்கல.
கேக்கல. காமமும் அகங்காரமும் அவனோட காதுகளை செவிடாக்கிடுச்சு. இந்த புத்தகம் சொல்ற மாதிரி காமத்திற்கு உட்பட்டிருந்ததும் போரில் ஆர்வம் கொண்டதும் அவனது முடிவை தீர்மானிச்சது. தனக்கு நிகர் யாரும் இல்லைங்கிற அந்த எண்ணம் யார் சொல்ற நல்லதையும் கேட்க விடாம தடுத்துருச்சு.
இப்போ இராம ராவண போற பத்தி பேசலாம். இந்த புத்தகம் அந்த போரை எப்படி பாக்குது? இது வெறும் ரெண்டு ராஜாக்களுக்கு நடுவுல நடந்த யுத்தமா?
இல்லவே இல்ல. இந்த புத்தகம் அதை இன்னும் ஆழமா பாக்குது. இது தர்மத்துக்கும் அதர்மத்துக்கும் நடந்த போருங்கிறது ஒரு நிலை.
அதுக்கு மேலே ஒரு அர்த்தம் இருக்கா?
இருக்கு. இது ரெண்டு தத்துவங்களுக்கு நடுவுல நடந்த போர். ஒரு பக்கம் புலன்களை முழுசா ஜெயிச்ச கட்டுப்படுத்தப்பட்ட ஒரு மனம், அது ராமர்.
ஓகே.
இன்னொரு பக்கம் புலன்களுக்கு அடிமையாகி கட்டுப்பாடு இல்லாம அலையிற ஒரு மனம், அது இராமன்.
அப்போ அந்த போர்க்களமே ஒரு மனப்போராட்ட களம் மாதிரி, கட்டுப்பாட்டுக்கும் கட்டுப்பாடின்மைக்கும் நடந்த யுத்தம்.
சரியா சொன்னீங்க. இது அந்த போருக்கே ஒரு புதிய அர்த்தத்தை கொடுக்குது.
ஆமா.
அதனாலதான் போரோட முடிவு கூட ஒரு தத்துவார்த்தமான முடிவா அமையுது. கடைசியில இராமர் ஏவின பிரம்மாஸ்திரம் இராவணனோட மார்பை பிளந்தது. அது அவனோட உடலை மட்டும் அழிக்கல, அவனுக்குள்ள இருந்த தீய எண்ணங்கள், அகங்காரம், காமம்ங்கிற அந்த மன நோயோட மூலத்தையே அழிச்சதா இந்த புத்தகம் ஒரு பார்வையை வைக்குது.
அப்போ அது ஒரு விடுதலை மாதிரி.
ஆமா, ஒரு பெரிய சக்தி தவறான வழியில போனதால ஏற்பட்ட துன்பத்திலிருந்து அந்த ஆன்மாவுக்கு விடுதலை கிடைச்சது. அதனாலதான் இராவணன் வீழ்ந்ததும் தேவர்கள் மலர் மாறி பொழிந்தார்கள்.
தீமை அழிக்கப்பட்டதுங்கிறதுக்காக மட்டும் இல்ல,
ஒரு மாபெரும் ஆத்மா தூய்மை அடைஞ்சதுக்காகவும்.
ஆக மொத்தத்துல இராவணனோட வாழ்க்கையிலிருந்து நாம கத்துக்க வேண்டிய மிக முக்கியமான பாடம் என்ன?
பாடம் ரொம்ப தெளிவானது. உங்ககிட்ட அளவற்ற அறிவும் எல்லையில்லாத சக்தியும் இருக்கலாம். ஆனா அதை கையாளக்கூடிய சுயக்கட்டுப்பாடும் தர்மமும் உங்ககிட்ட இல்லைன்னா
நீங்க எவ்வளவு பெரிய மேதையா இருந்தாலும் சரி,
உங்க அறிவும் சக்தியுமே உங்களை அழிச்சிடும். இராவணன் வாழ்க்கை நாம எதையெல்லாம் செய்யக்கூடாது, எதையெல்லாம் தவிர்க்கணுங்கிறதுக்கான ஒரு மிகச்சிறந்த பாடம்.
அவனோட தவறுகள்ல இருந்து கத்துக்கிறது ராமரோட குணங்களை கத்துக்கிறதுக்கு சமமான ஒரு கல்வி.
ஆமா.
இராவண தத்துவம்ங்கிற இந்த நூல் பழங்காலத்து கதாபாத்திரத்தை ஒரு தத்துவ கண்ணாடியா மாத்தி நம்ம முன்னாடி நிறுத்துது. இராவணன்கிறது நமக்கு வெளியில எங்கேயோ இருந்த அரக்கன் இல்ல. கட்டுக்கடங்காத ஆசைகளும் தலைவிரிச்சு ஆடுற அகங்காரமும் இருந்தா நமக்குள்ள இருக்கிற மனமே இராவணனா மாறிடுங்கிற ஒரு ஆழமான செய்திய இந்த நூல் நமக்கு தருது.
இறுதியா உங்களுக்கு ஒரு சிந்தனை. இந்த புத்தகம் இராவணனை பராக்கிரமம் வாய்ந்த மனம்னு சொல்லுது.
ஆமா.
இன்னைக்கு நவீன உலகத்துல நம்ம ஒவ்வொருத்தர் கையிலயும் இன்டர்நெட் மூலமா அளவற்ற அறிவு, அதாவது ஞானம் இருக்கு.
டெக்னாலஜி மூலமா அளவற்ற சக்தியும், அதாவது பராக்கிரமமும் இருக்கு.
கரெக்ட்.
இந்த சூழல்ல நாம தவறான வழியில அடைய நினைக்கிற சீதைகள் எவை?
அது புகழா இருக்கலாம், பணமா இருக்கலாம், அதிகாரமா இருக்கலாம்.
அல்லது வெறும் சமூக வலைதள லைக்குகளாக கூட இருக்கலாம். நம்மளோட மனமே நமக்கு இராவணனா மாறி நம்ம அழிவுக்கு காரணமாயிடாம இருக்க நாம என்ன செய்யணும்? சிந்திச்சு பாருங்க.